ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கணவன் மனைவி ஒன்று சேர்த்து வாழ்ந்தாலும் குறைகளை கணவன் வெளிப்புறங்களில் சேர்த்து வர்றாங்க. அப்ப எப்படி அதிர்ச்சி, பயம் இதை போன்று தோற்றுவிக்கிறது. அப்ப நம்ம மனைவிட்டு சொல்ல போகும்போது அது ஈஸ்வரன் இந்த துருவ நட்சத்திரத்தை எடுத்து தான் உணர்வு பெறணும், அவருக்கு மகிழ்ச்சி நல்ல உணர்வு பெறணும், அவ்வப்போ சிந்திக்கும் தன்மை வந்து இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் அவருக்கு ஒரு நல்ல மன உணர்வு அந்த சந்தர்ப்பம் நல்லதை ஆக்கும் உணர்வுக்கு அழைத்து செல்ல வேண்டும் அப்படி நீங்க எண்ணி பாருங்க. அப்ப என்ன செய்யுது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா திடீர்னு இந்த உணர்வுல என்ன செய்யுது, சிக்கல்ல விடுது. அப்ப அந்த சிக்கல்ல இருந்து வரக்கூடிய நிலையில என்ன செய்யுது, அது வராதபடி மனைவி உணர்வுகள் இந்த உணர்வு என்ன செய்யும், மேக்னெட்டிக் இயக்கமும் நீங்க அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம். ஒரு பஸ்ஸுக்கே போறோம்னாலும் கூட பஸ் ஏற விடாது. நீங்க அந்த பஸ் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா அந்த உணர்வு இங்கே வலுவாக்கி அந்த வண்டியை ஏற விட்டுறணும். அனுபவத்தில் பார்க்கலாம். சொல்றது பார்த்தாச்சும் இந்த பொன்னுச்சாமி இங்கே இருந்தாருங்க, நம்ம தியான வழி நம்பர். அப்ப இங்க வந்துட்டு வந்துட்டு போவார். போக போக போகும்போது இங்கேருந்து தொட்டம்பாளையத்துக்கு போயிட்டு இருக்க போகும்போது பஸ் ஏறி இருக்கிறாங்க. பஸ் ஏறின உடனே பதட்டமா இருந்திருக்கு. அப்ப குருவா ஏன் இந்த மாதிரி எனக்கு பதட்டம் ஆகுதுன்ட்டு என்னமோ தெரியலன்னு சொல்லி அந்த உணர்வுகள் இறங்க சொல்லி அப்படி உணர்வு இறங்கும்படி உணர்ச்சிகளை தூண்டிட்டு இருக்காங்க. அது இந்த இங்கேருந்து போனோம்னா அடுத்த பஸ் ஸ்டாப்ல இறங்கணும்னு இறங்கி இருக்கிறாரு. கூட வந்தவங்க வந்து இதே அரிசி ஆகாது என்ன செய்திருக்காங்க, நீ என்னையா பைத்தியத்தனம் எவ்வளவு தூரம் செய்கிறேட்டு இந்த மாதிரி பஸ் பஸ்ல போறதுக்கு பயந்துட்டு இருங்க. என்னமோ தெரியலப்பா எனக்கு இறங்குங்க. என் சாமியார் சொல்லி விட்டாரா, சாமியார் சொல்லி விட்டா கூட்டமா இருக்குன்னு இறங்க சொல்லி அப்படின்னு கிண்டலா பண்ணிட்டு வந்திருக்காரு. அவர் இங்கே அடிக்கடி வருவார். அவ்வளோ அடிக்கடி இவர் சொல்ல போகும்போது இவர் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாரு. அடுத்து இந்த ஸ்டாப் இறங்கணும், அடுத்த ஸ்டாப்பு பண்ணோடனே கட்டாயமாவே கீழே இறங்க வச்சிருச்சு. அதை இறங்கினோடனே இங்கேருந்து போயிருக்கிறார். இந்த அடுத்த ஸ்டாப்புக்குள்ள போறனால போறதுக்கு முன்னாடி ஒரு பாலத்துல இருந்து அப்படியே தூக்கி எறிஞ்சு கீழே கிடக்குறேன். இந்த கிண்டல் பண்ணாம பாருங்க, அந்த படிவோரத்துல இருந்தாலும் அந்த பக்கமே சாஞ்சிருக்கு. அதுக்குள்ள சிக்கிட்டு தொடையில இழுத்து இது பண்ணி அடுத்த பஸ்ல இவர் ஏறி போறாரு. அடுத்த பஸ்ல ஏறி போனோன்னு என்ன ஆகி போச்சு, பொன்னுசாமி நீ சொன்னையே நான் கேட்கலையே, என்னை தூக்கிடப்பா, எங்க பஸ்ஸை தூக்குறது அப்புறம் காலை வெட்டி தான் இருக்கணும். இதாகி போச்சுன்னா இந்த மாதிரி இருக்குது. இப்ப இது என்ன ஆகி போச்சு, இது யாரோ போய் சொல்லியிருக்காங்க பொன்னுசாமி வந்த வண்டி கவுந்துருச்சுன்ட்டு. அவங்க மாமனார் செவிஜல் மோட்டர் சைக்கிள் வந்திருக்காரு. ஏதோ சொன்னோடனே அவர் விழுந்துருச்சு போயிருக்கிறார். அப்ப இவர் பார்க்க போகும்போது இவர் வந்து அடுத்த பஸ்ஸில் இருந்தாங்க சிக்கிட்டு. சொன்னா மருமகன் எனக்கு சொன்ன அங்க முன்னாடி உன் மருமகன் சொன்னது நான் கேட்கல, இந்த மாதிரி அவசரப்படுறேங்க, அவர் கிண்டல் பண்ணானுங்க அப்படின்னு. ஏன்னா அந்த உணர்வுகள் எதை இயக்குதுன்னு சொல்றேன்.